நீ சொன்ன மாதிரியே வர வர விமல் சரியே இல்ல மச்சி ஓவரல் ஹெல்ப் பண்றான் எனக்கு கோவம் வந்துச்சு நான் கிளாஸ் ரூம் போயிடுறேன் எங்க கிளாஸ் ரூம் எங்க இருக்குன்னு சொல்ல நேரா போய் ரைட்ல போனா லெஃப்ட்ல இருக்குமே டேய் கிளாஸ் ரூம்க்கு வழி கட்ட கேர்ள்ஸ் பாத்ரூமுக்கு வழி சொல்ற வேணா ஒண்ணு பண்ணு அங்க வராம ஒரு தட்டை பேர் டேய் என்ன நீ சுவிட்சர்லாந்து போயிட்டு வந்த கதைய காலேஜ் ஃபுல்லா சொல்லணும் தெரியறியே ஒரு பயலும் கேக்கல நாங்க கேக்குறோம் வா அப்படியா இவன பார்த்தா சுவிட்சர்லாந்து போயிட்டு வந்த மாதிரி தெரியலையே சூட்கேஸ் திருடி ஜெயிலுக்கு போயிட்டு வந்த மாதிரி இருக்கான் அண்ணே அத நான் எப்படி சொல்லுவேன் யார்கிட்ட சொல்லுவேன்னு தவிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்ப நாங்க சிக்கிட்டோமா பாருங்க சும்மா நீ சொல்லுமா அண்ணா இந்தியாவுக்கு ஒரு கேரளான்னா இந்த வேர்ல்டுக்கே ஒரு சுவிட்சர்லாந்துண்ணே அவ்வளோ அழகுண்ண ஒரு நாடு முழுவதும் ஃபுல்லாக ஸ்னோ சமமிஸ்ட்டுண்ண பச்சை தம்புளியை போத்துன மாதிரி அழகான மலை ரோட்ல முகம் பார்த்து சும்மா சீவலாம ரோட்ல என்ன கண்ணாடி பா வச்சுருப்பாங்களா ஏ அவ்வளோ நீட்னஸ்ஸு ரோட்டில் நாய் கக்கா போச்சுன்னு வச்சுக்க அப்போவே அள்ளி டஸ்பின்கெலாம் போட்டுருவாங்க ஆனா ஒன்றுண்ணே டிவில காலையில அஞ்சு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் பொண்ணுங்க வந்து ஆடு குடுப்பானுங்க பாரு உம் எதுக்குடா அதுக்குத்தான் எனக்கு இவ்வளவு ரேட்டு ஓ இது இப்படி இருக்கும் அது அப்படி இருக்கும் பாங்க நமக்கு செம என்ஜாய்மெண்ட்டுமா டேய் இத முதல்ல சொல்ல வேண்டியதாண்டா மச்சி வந்து போறோம் டிவி பாக்குறோம் டாட் அவ எவ்ளோ அழகா சொன்னா அத விட்டுட்டு டிவி பாக்குறான் சுவிட்சர்லாண்டை விட சூர் இருக்குன்னு ஒண்ணு வரும் தம் இல்லையாடா என்கிட்ட இருந்ததை பார்த்த வாங்கிட்டாடா ஆயிடா லேட் ஆயிடுச்சு லேட்டா கொடு லேட்டஸ்டா ம் இத வாரம் வாரம் பாக்குறோமே லேட்டஸ்ட் கொடுக்குறேன்

எப்பவும் போல ஊருக்கு போனா என்னடா இருப்பான் இல்லையே இல்ல நான் மூடிக்கிட்டு கதையே கேளு அப்படியே காவேரிய தாஜா பண்ணி ஓரம் கட்டிட்டு உள்ள வந்தா அப்படியே என்ன எந்திரிக்க விடாம கட்டி உருண்டுட்டாடா அதெல்லாம் அனுபவிச்சாதான் தெரியும் மீதிய நாளைக்கு டேய் இப்பவே சொல்றா மூடா இருக்குடா எனக்கு டயர்டா இருக்குடா இப்ப கதைய சொல்றியா இல்லையா யோசிக்கணும் நான் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டேனா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன் பண்ணுங்கடா